இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு ஏக்கருக்கு தயாமிக்தாக்சிம் இருபத்தைந்து சதம் டபிள்யூஜி நூறு கிராம் அல்லது தைமீத்தோயேட் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் என்ற அளவில் தெளிக்கவும். தற்போது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் புகையான் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. இதன் அறிகுறிகள் நீர்மட்டத்திற்கு மேலிருக்கும் பயிரின் அடிப்பகுதியில் இளங்குஞ்சுகள் மற்றும் முதிர்பூச்சிகள் ஒட்டி கொண்டிருக்கும். தாக்கப்பட்ட பயிர்கள் முற்றிலும் காய்ந்து தீய்ந்த மாதிரி காட்சியளிக்கும். மேலும் பயிர்கள் சாய்ந்துவிடும். இதை கட்டுப்படுத்த அதிக அளவில் தழைச்சத்து இடுவதை தவிர்க்க வேண்டும். ஏக்கருக்கு பைமெட்ரோசின் நூற்று இருபது கிராம் என்ற அளவில் ஒட்டும் திரவம் ஐம்பது மில்லி மேக்னட் டீ பால் கலந்து தெளிக்க வேண்டும். லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுவதால் நெல் வயலில் மழை இல்லாத நேரங்களில் மருந்து தெளித்தல் மற்றும் உரமிடுதல் செயல்பாடுகளை முடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இதன் மூலம் மழையால் பாதிக்கப்படாமல் பணிகள் திறம்பட நடைபெறுவது உறுதி. லேசான மழை மற்றும் வறண்ட வானிலை சூழலில் நிலவுவதால் பயிர்களில் இலைப்பேன் தாக்கம் வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு தயாமீதாக்சிம் இருபத்தைந்து சதவீதம் டபிள்யூஜி நூறு கிராம் என்ற வீதம் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். தண்டு துளைப்பான் கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு அசாடிராக்டின் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதம் நானூறு மில்லி லிட்டர் வீதம் அல்லது ஏக்கருக்கு புளிபெண்டிமைட் இருபது சதம் டபிள்யூபி ஐம்பது கிராம் என்ற அளவில் இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும்.